Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க ஒரு சூப்பரான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா NLCலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. நீங்கள் வாங்கின மார்க்கை வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இனிஷியல் சேலரி 15,000 சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் சம் அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஃப்ரீயாகவே ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் கிடையாது. மெரிட் லிஸ்ட் மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. 575 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் NLCலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் இந்தியா லிமிடெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் பார்த்திங்கன்னா NLC India limited, ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா ஒரு பர்மனெண்ட்டான மத்திய அரசு நிறுவனம், நவரத்ன பப்ளிக் செக்டார் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் கோல் டிபார்ட்மெண்ட் கீழே இயங்குற ஒரு மத்திய அரசு நிறுவனம். இங்கேருந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் ரெக்ரூட் பண்ணுறாங்க. அப்ரண்டிஸ்ஷிப் கேடரில் ரெக்ரூட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? Graduate and technician apprentice recruit பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ அது உங்களுக்கு மொத்தமாக 575 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸில் 357 வேகன்சிஸும் டெக்னீஷியன் அப்ரண்டிஸில் 218 வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரண்டிஸில் மெக்கானிக்கல் டிசிப்ளினில் பார்த்தீங்கன்னா 94 வேகன்சிஸும், எலக்ட்ரிக்கலில் 93, சிவிலில் 34, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங்கில் 14, கெமிக்கலில் 9, மைனிங்கில் 49, சிஎஸ்சில் 49, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் 9, ஐடியில் 6ன்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி டெக்னிக்கல் அப்ரண்டிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக்கல் 57, எலக்ட்ரிக்கலில் 66, சிவிலில் 15, இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் 10, மைனிங்கில் 32, சிஎஸ்சில் 13, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் 10, அதேமாதிரி மெடிக்கல் லேப் டெக்னாலஜியில் 5, கேட்ரிங் டெக்னாலஜி அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் 5, ஃபார்மசிஸ்டில் 5ன்னு சொல்லி வேக்கன்சிஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க.
இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் இதோட ஒர்க் இருக்கும். அதாவது ட்ரைனிங் வந்து 1 இயர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 1 இயர் 12 மந்த்ஸ் ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. Graduate Apprentice போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 15,028 ரூபாய் வந்து மந்த்லி ஸ்டைஃபன் கொடுப்பாங்க. அது இல்லாமல் டிபிடி ஸ்கீம் படி உங்களுக்கு 4,500 ரூபாய் ப்ரொவைட் பண்ணுவாங்க. டெக்னீஷியன் அப்ரெண்டிஸ்ஷிப் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 12,524 ரூபாய் மந்த்லி உங்களுக்கு ஸ்டைஃபண்டாக இருக்கும். டிபிடி ஸ்கீம் படி உங்களுக்கு 4,000 ரூபாய் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மினிமம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் Graduate Apprentice Training இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் டிகிரியில் வந்து Graduate Apprentice Training இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் டிகிரியில் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி கேட்டகரியில் ரெலவெண்ட் டிசிப்ளினில் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது பிஇ பிடெக்கில் அவங்க சொல்லியிருக்க டிசிப்ளினில் நீங்கள் டிகிரி வந்து முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் அப்ரெண்டிஸ்ஷிப் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் அவங்க சொல்லியிருக்க மாதிரி இன்ஜினியரிங்கோ அல்லது டெக்னாலஜியோ அவங்க சொல்லியிருக்க டிசிப்ளினை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். ஓகேங்களா? கிராஜுவேட் அப்ரெண்டிஸுக்கு பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி டெக்னீஷியன் அப்ரெண்டிஸுக்கு டிப்ளமோ முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அதர் எலிஜிபிலிட்டி ரெக்ரூட்மெண்ட்டும் இருக்குது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி இந்த மாநிலங்களை சார்ந்தவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2021, 22, 23, 24, 25 இந்த வருடங்களில் பாஸ்ட் அவுட் ஆனவங்க எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் NLCயில் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நாட் எலிஜிபிள்ங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அப்ரெண்டிஸ்ஷிப் ரூல்ஸ் படி ஏஜ் லிமிட் வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற உங்களோட பர்சன்டேஜ் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே வந்து கரெக்டான டீட்டெயில்ஸாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தப்பான, அதாவது அதிகமான மார்க்ஸு இதெல்லாமே வந்து நீங்கள் என்டர் பண்ணி பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணப்படுவீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா சேம் பர்சன்டேஜில் நிறைய பேர் வராங்க. ஒன் மோர், அதை ஒன்றுக்கும் மேற்பட்ட கேண்டிடேட்ஸ் வந்து சேம் பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து கன்சிடர் பண்ணுவோம். அதில் யார் சீனியராக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்போம் அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான், இது பர்மனெண்ட் போஸ்டிங்ஸ் இல்லை அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்கின உங்கள் மார்க்கில் இருக்க பர்சன்டேஜ் வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. உங்களோட டிகிரி அல்லது டிப்ளமோ மார்க்கோட பர்சன்டேஜ் வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அதிகமான பர்சன்டேஜ் இருக்கவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கிங்க. அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு www.nlcindia.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு கரியர் ஆப்ஷனில் போயிட்டு ட்ரைனிஸ் அண்ட் அப்ரெண்டிஸ்ஷிப் டேப்பில் போயிட்டு நீங்கள் கிராஜுவேட் அண்ட் டெக்னீஷியன் அப்ரெண்டிஸுக்கான அப்ளை லிங்க்கில் போயிட்டு அப்ளை பண்ணணும். அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் மறக்காமல் சைன் பண்ணணும். ஓகேங்களா? சைன் பண்ணிவிட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதோட சேர்த்து உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் அல்லது ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ், அதே மாதிரி கன்சலேட் மார்க் ஷீட்டு, அல்லது state semester wise mark sheet, அதேமாதிரி attached university percentage arriving copy, so அதையுமே நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதேமாதிரி 10th 12th mark sheet, TC, community certificate, ration card அல்லது ஓட்டர் ஐடி அல்லது ஆதார் கார்டு, ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வைக்கணும். PWD category, X சர்வீஸ்மேனாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃபு. அதோட இவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அதாவது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து ஷோ பண்ணுறதுக்கான ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட்டையும் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த ஃபார்மேட்டு தான் நீங்கள் அவங்க சொல்லியிருக்க மாதிரி ஃபில் பண்ணி அதையும் அப்ளிகேஷனோடு சேர்த்து ஒரே பிடிஎஃப்ல ஒரே கவருக்குள்ளே வச்சு சென்ட் பண்ணணும். மற்ற ப்ரூஃப் காப்பீஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். இதுதான் அந்த அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய address. Office of the General Manager, Learning and Development Centre, Block 20, NLC India Limited, Neyveli 607803ங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். லாஸ்ட் டேட் ஜனவரி 9ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த ஹார்ட் காப்பியை ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைம்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்ட்டுக்கு ஜனவரி 2ஆம் தேதி பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க லாஸ்ட் டேட். அதேமாதிரி ஹார்ட் காப்பீஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஜனவரி 9ஆம் தேதி லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. Selection list and certificate verification இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜனவரி 17ஆம் தேதி வெளியிடுவாங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஜனவரி 22 ஜனவரி 23ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த போஸ்ட்டுக்கான ப்ரொஃபஷ்னலி செலெக்ஷன் லிஸ்ட்டு உங்களுக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி வெளிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்க்கான ஜாயினிங் டேட் உங்களுக்கு Graduate அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு பிப்ரவரி 10ஆம் தேதி, அதேமாதிரி டெக்னீஷியன் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு பிப்ரவரி 16ஆம் தேதி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அவங்க சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக அட்டாச் பண்ணணும். வேறு ஏதாவது டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து ரெகுலராக விசிட் பண்ணி செக் பண்ணிக்கிங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, குவைரிஸ் இருக்குது, கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னா இங்கே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு ஒர்க்கிங் டேஸில் ஒர்க்கிங் டைமில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதோட லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.